வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்தில் தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவில்லை. இன்று ஏற்றம் அடைஞ்சிருக்கா சரிவடைஞ்சிருக்காங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூறாக காணப்பட்டது. இன்று ஒரு கிராம் விலையிலும் சரி, அதே போல் ஒரு கிலோ வெள்ளியோட விலையிலும் விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்படுறதுனால மீண்டும் வெள்ளியோட விலை ஒரு கிராம் முந்நூறாம், பத்து கிராமோட விலை மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுற அதே வேளை ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மூன்று லட்சம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் தொடர்ந்து நீடிக்கிறாள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது இன்று ஒரு சிறிய ஏற்றமாக ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய், சவரனுக்கு நூற்றி எழுபத்தாறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் பதினைந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம், கால் பவுன் முப்பத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம், சவரன் ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து நானூற்றி இருபத்தி நான்கு அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானதும் சிறு ஏற்றத்தில் காணப்படுது. கிராமுக்கு இருபது ரூபாயும் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் பதினான்காயிரத்து அறுநூறாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறா இருக்க வேலை சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் சரிவாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏற்றம்னு பார்த்தா அதிகபட்சம் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரம், சரிவு அப்படின்னு பார்க்குறப்ப குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து பன்னிரெண்டாயிரம் பதிமூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க பங்குச்சந்தையானது ஐம்பதாயிரத்தி முந்நூறு புள்ளிகளை கடந்து அதிரடி ஏற்றங்களை பெறுது. இது வந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு ஆதரவாக காணப்படுது.